ஒரு வழக்குகள் நீதிமன்றத்து சார்பாக குறிப்பாக இப்போ நான் டீச்சிங் என்ன சொல்றாங்க எங்களுக்கு ஒரு ரெண்டு சதவீதம் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது இது வழக்குகள் போதும் நின்றுது அந்த இடத்துல இப்போ எங்களை பொறுத்தவரைக்கும் நாங்கள் வந்து தேர்வு நடத்தி முடிச்சிட்டோம் அவங்களுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க போகும்போது இப்படி மாண்புமை பொருந்த நீதிமன்றத்துலேருந்து ஒரு ஒரு தீர்ப்பு வந்து கொஞ்சம் நிறுத்துங்கன்னு சொல்கிறாங்கன்னா அது எங்களுக்கு அப்படியே ஸ்டாக்ட் ஆகிடும்ன்றது அந்த இடத்துல ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ப்ராசஸாக நார்மல் ப்ராஸஸாக எங்களோட டிஆர்பி மூலமாக ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் நடந்துகிட்டே இருந்துச்சுன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்கிற மாதிரியான அந்த பத்தொன்பதாயிரம் பேருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் காத்திருக்க வேணாம் அடுத்த ஆண்டு இறுதிக்குள்ளாரவே அனைத்தையுமே நம்மளால் தேர்ந்தெடுத்துற முடியுமென்ற நம்பிக்கை இருக்கின்றது ஒரு பக்கம் வளர்ச்சி ஒரு பக்கம் திட்டங்கள் அதிகமாக கொண்டு வர்றீங்க ஒரு பக்கம் ஆசிரியர் பற்றாக்குறை இதுவெல்லாம் வரக்கூடிய விமர்சனங்கள்லாம் எப்படி நீங்கள் எதிர்கொள் பள்ளிக்கல்வித்துறை பொறுத்த வரைக்கும் நான் இந்த மூன்று வருஷத்துக்கு மேலாக நிறையா பார்த்துட்டோம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் வந்து மே மாதம் ஏழாம் தேதி நான் அமைச்சராக பொறுப்பேற்றதுன்னு சொல்ல நான் ஆய்வு பணிகளை மேற்கொண்டதுலேயும் சரி இல்லம் தேடி கல்வின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்கப்பா வெரி ஃபஸ்ட் டைம் இந்தியாவிலே இதை மற்ற மாநிலங்களும் மிகப்பெரிய பொருளாதார நிபுணர்கள்லாம் சொன்ன கருத்துக்களை இதை தயவுசி மற்ற மாநிலங்களையும் இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள் படிக்கும்போதுக்கு அந்த லேர்னிங் கேப்ஸு வந்து இன்றைக்கி வந்து இது குறைக்குது என்று சொன்னதுலேருந்து நான் சொல்கிறேன் நான் பள்ளிக்கல்வித்துறை காலம்புரை நாங்கள் வந்து மகிழ்ச்சியாக இருப்போம் மதியம் பெருமையோடு இருப்போம் மாலை நேரத்தில் புலங்காயித உணர்வோடு இருப்போம் இரவு நேரத்தில் திட்டு வாங்கிட்டு இருப்பாங்க எங்கேயாச்சும் இப்படியெல்லாம் கலந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டு தான் எங்கள் டிபார்ட்மெண்ட் தமிழ்நாட்டில் பட்ஜெட்லேயே நம்ம துறைக்கு தான் அதிகமான நிதி ஒதுக்குறாங்க அப்படி இருந்தும் மத்திய அரசுலேருந்து கொடுக்கக்கூடிய நிதியை பெற்று நம்ம தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை வந்து கொண்டு வரோம் ஆனால் சமீபத்தில் இப்போ நமக்கு வந்து நிதி மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதி வந்து சரியாக கொடுக்கலை அப்படின்னு கூட இப்போ நிதி வந்துருச்சா நீங்கள் சொல்கிறது கரெக்டு வெரி ஃபஸ்ட் டைம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூ பார்த்தீங்கன்னா முப்பத்திரெண்டாயிரம் கோடியில் ஆரம்பித்து பிறகு முப்பத்தி ஆறாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி இப்போ நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் இன்னைக்கு வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்கோம் வேளாண் துறையை காட்டிலும் அதிகப்படியான நிதின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய துறை சார்ந்தான் கிட்டத்தட்ட கடந்த ஆண்டு நமக்கு அவங்களுடைய பங்கீடு வந்து கடைசி தவணையிலே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு இரநூத்தி நாற்பத்தொம்பது கோடியை நிறுத்திட்டாங்க இது இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இந்த வருஷத்துக்கு வர வேண்டிய ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினேழு கோடி ரூபாய் என்று வரும்போது முழுமையாக தராமல் அதை மறுக்கிறாரு சரி ஏன் தரல அப்படிங்கிறதுக்காக நானும் எங்களுடைய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் நேரடியாக நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே நம்முடைய மாண்புமிகு யூனியன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதானுடைய இல்லத்துல போய் போய் நாங்கள் சந்திச்சுன்னாங்க பேசும்பொழுது அவர் இந்த மொழிக் கொள்கையில் அந்த இருமொழி கொள்கையும் நாங்கள் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கோம் இல்லையா ஏன் அதில் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்க நானுமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு நான் ஹிந்தி ஸ்டேட்லேருந்து தான் வந்திருக்கேன் நான் ஓ நான் வந்து ஒடிசா மாநிலத்தை சார்ந்தவன் தான் ஏன் இதில் இருந்து இவ்வளோ ஸ்டபனாக இருக்கீங்க அப்போ நான் சொன்னேன் எங்களுடைய ஸ்டேட்டோட சென்டிமெண்ட்டுன்னு சில இது இருக்குது எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் ஏதாச்சும் பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தால் பரவாயில்ல எங்களோட ஸ்டேட் பர்ஃபார்ம் பண்ணுது த்ரூ அவுட் இந்தியாவில் வந்து நாங்கள் இவ்வளோ என்ரோல்மெண்ட் ரேஷ்யூ நாங்கள் ஏன் அவங்க சமக சிக்ஷா சார்ந்திருக்கின்ற ஒரு என் டுவெண்ட்டி அப்ஜெக்ட்ஸ் வச்சிருக்காங்க அதில் அந்த அப்ஜெக்ட்விலே பார்த்திங்கன்னா கேரளாக்கு தான் நாங்கள் வந்து பதினெட்டு வந்து நாங்கள் வந்து பூர்த்தி செஞ்சு நாங்கள் நம்பர் ஒனில் இருக்கோம் நாங்கள் மும்மொழி கொள்கைன்னு சொல்கிறாங்க அதில் நம்ம விருப்பம் விருப்பப்பட்ட படத்தை எடுத்துக்கிறதே அவங்க வந்து பிரதமர் சொல்கிறேன்னு அவங்க சொல்கிறாங்க அது ஏற்றுக்கிற அளவில் நான் என்ன சொல்கிறேன்னா ஏன் ரெண்டுக்கும் ஏன் ரெண்டு மொழி மூணு மொழி ஆறு மொழி படிங்க பத்து மொழி கூட படிங்க வேணாம்னு சொல்லி நான் ஆனால் நம்முடைய பிள்ளைகளுக்கு புரியக்கூடியது ஒன்று தாய்மொழி மற்றொன்று ஆங்கிலம் ரிசோர்ஸை பாருங்க இப்போ நிறைய ஸ்கூல்ஸ் இருக்கு ஒரே ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரே ஒரு பையன் நான் வந்து ஜெர்மன் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா அந்த ஒரு பையனுக்காக நான் ஒரு டீச்சர் நான் கொண்டு வர மாதிரி இந்த மாதிரி சுத்தி வரும்பொழுது இத்தனை ஆண்டு காலம் என்ன ஃபஸ்ட்டு கொண்டு வந்திருக்காரு இருமொழிக்குள்ள இருமொழிக்குள்ளை அவரே கொண்டு வந்திருக்காருன்னா சாதாரண விஷயம் கிடையாது ஒரு அறிஞர் வந்து ப்ரொப்போஸ் பண்ணி வந்திருக்காது இதை காலங்காலமாக நம்ம பின்பற்றிக்கிட்டே வந்துருக்கோம் நம்ம அப்படி வரும்பொழுது இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் உலக அளவில் நீங்க போய் சேர்ந்திருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய பிள்ளைகள் தான் அதிகமாக சேர்ந்திருக்காங்க ஸோ எங்களுக்கு இந்த இதில் போது எங்களுக்கு தமிழையும் ஆங்கிலத்திலையும் படித்தாலே போதுங்கிற அளவிற்கான ஒரு இதை தான் நாங்கள் வந்து வலிவுற்று அடுத்தடுத்து நம்ம வந்து நீங்கள் நேராக பள்ளிக்கு போயிட்டு ஆய்வு பண்ணும்போது காலனி அப்படின்ற ஒரு வார்த்தையை நீங்கள் அதை பெயிண்டால் வந்து அடிச்சிங்க என்ன உணர்வு அங்கே தந்துச்சு உங்களுக்கு என்னென்னா அந்த நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு பகுதியில் இருக்கின்ற ஒரு பள்ளிக்கூடத்துருக்கு அரிசன் காலனி அப்படின்னு இருக்குது அது தொடக்க பள்ளியிலாம் போட்டிருக்காங்க ஆனால் அந்த ஏரியா பேர் வந்து அரிஜன் காலனி அப்படின்னு போட்டிருந்துச்சு சார் இது நம்ம அவங்க கோர்ட் வந்து இப்போ வந்து அதை எடுத்துருன்னு சொல்லியே சொல்லியிருக்காங்க சார் அதுக்கு பதில் நாமக்கல் கிழக்கு அப்படின்னு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார் அப்படின்னு சொன்னாங்க அதை பார்த்துன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு உணர்வு கரெக்டாக அன்னைக்குன்னு பார்த்து பார்த்திங்கன்னா அந்த அந்த ஆர்டர் காப்பி வந்து அடுத்த நாள் எனக்கு வந்து ஈரோடு மாவட்டத்தில் வந்து மாணவனின் சார்பாக ஜென்ரல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு முன்னாடி வந்து ஒரு பேசுகிற ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு ஸோ அதை முடிச்சுட்டு போகும்பொழுது சரி அது இங்கே தானே இருக்கும் அந்த வேலை தானே இருக்குது இங்கேருந்து ஏன்னா நான் அங்கேயிருந்து முடிச்சு நான் நேரத்து திருச்சி தான் போகிறேன் சரி வாங்க வண்டி அங்கே விடுங்க நம்மளே போய் அதுக்கான ஒரு முயற்சியை பண்ணோம் ஒரு விழிப்புணர்வு வரட்டும் இல்லாதருக்கும் என்று சொல்கிறதுக்காக அதை நாங்கள் போனோம் நாங்கள் அதனால தான் அங்கே வந்து டக்குனோட நடிகர் எங்களுடைய டீச்சர்ஸ் மூலமாக வந்து அந்த பெயிண்ட் அடித்து அழிச்சோம் ஆனால் பார்த்திங்கன்னா இன்னமும் இப்போ தென்காசி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா இன்னமும் சில ஸ்கூல்ஸ் இருக்குது இது நாட் ஒன்லி தென்காசி சம்டைஸ் தமிழ்நாட்டில் எங்கே வேணால் இருக்கலாம் அதனால் இப்போ எங்களுடைய செக்ரடஸ்டர் என்ன சொல்லியிருக்கேன்னா ஒரு காமன் ஜீவை போட்டு இந்த அரிஜன் அப்படிங்கிற வார்த்தை காலனிங்கிற வார்த்தை எங்கெங்கெல்லாம் இருக்கின்றதோ அதெல்லாம் மாற்றப்பட வேண்டும் நிபடியேட்டாக பண்ணுங்கன்னு அதுக்கான ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குது நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் அங்கே இருக்கின்றவங்க அங்கே கழிவறையை சுத்தம் பண்ணுறவங்க முதற்கொண்டு எல்லாம் சேர்ந்தாதான் ஒரு பள்ளிக்கூடம் அப்படிங்கிறது வந்து நாங்கள் உணர்ந்த காரணத்தில் இப்போ எல்லாத்துடைய கருத்துகளையும் ஒரு டீச்சர்கிட்ட நின்று நான் பேசும்போது என்ன ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நான் பேசுவோன்னு அதே போன்று தான் கழிவறையை சுத்தம் பண்ணிவிட்டு அந்த ஊழியர் வெளில வந்தாங்க அவங்களே நிற்க வச்சு இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட நின்று பேசிட்டு வரேன் ஸோ இந்த எல்லா கருத்துக்களும் தான் எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நான் என்று முதலமைச்சர் நான் சொன்னேன்